வணக்கம். ஆதிசிவன் தியான பீடம் சார்பாக உங்களை மீண்டும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சாமி, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த ஜென்ரேஷனில், அதாவது இந்த காலகட்டத்தில் பெண்கள் ஏன் குரு ஆகிறது கிடையாது?
பெண்கள் குருவாவதில்லை என்ற இந்த கேள்வி வரவேற்கத்தக்கது தான். ஒரு ஒரு நம்ம இந்த உலகம் உருவான காலத்திலே அதிகமாக பெண்கள் தான் குருவாக இருந்திருக்கிறார்கள். பிற்காலத்திலே வந்து பல போர் நிகழ்ச்சிகள் இந்த மாதிரியாக விஷயங்கள் நடக்கிற பொழுது பெண்களை பாதுகாக்க வேண்டியதாக ஒரு கட்டாயம் சூழ்நிலை ஏற்பட்டதினால் பெண்களை வீட்டோடு முடக்கி வைத்திருந்தார்கள். அதனால் அவர்கள் மீண்டும் மீண்டும் குருவாகிற தன்மை வந்து குறைந்து கொண்டே வந்தது. இப்பொழுது பார்த்தீர்களானால் நிறைய பெண் குருமார்கள் நிறைய வந்துட்டே இருக்கிறாங்க. எல்லாருமே குருவா அந்த ஒரு நிலைக்கு போயிருக்கிறாங்களா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த காலத்தில் வந்து பணம் மட்டுமே பிரதானமாக இருக்குது. ஒரு குருவாகணுன்னாலும் ஒரு யாகோ யோகா சென்டர் நடத்துகிறதா இருந்தாலும் பணம் மட்டுமே பிரதானமாக அங்கே தலையெடுக்கிறது. இதனால் வந்து இந்த குரு தன்மை அப்படிங்கிறது மிகவும் குறைந்துவிட்டு அந்த நிலையை தாண்டி வேறு ஒரு மார்க்கத்திலே அழைத்து செல்கிறார்கள். அதனால் இந்த குரு அப்படின்றவர் வந்து என்ன அப்படின்னா, உன் மனதில் ஏற்பட்ட இருக்கக்கூடிய இருளை போக்கக்கூடியவர் தான் குரு என்று விளக்கு போன்றவர்கள் குருக்கள். ஏன் இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது? காரணம் வந்து குருமார்கள் ஒரு ஆசிரமத்தை அது தொடங்கி நடத்தும் பொழுது எல்லாமே ஒரு சரியான கண்ணோட்டத்தோடு போகுது. அரசியல்வாதிகள் உள்ளே புகுந்த பின்னாடி அந்த நிலை மாறி பணம் மட்டும் என்றும் பிரதானமாக போய் இந்த குரு தன்மையும் அந்த குரு தன்னுடைய தன்மையும் இழந்து வருகின்ற மக்களுக்கும் அதை போதிக்க முடியாமல் அதை சொல்லித்தர முடியாமல் இது எல்லாமே தடம் மாறி போகிறது. இந்த குரு அப்படின்னு சொன்னால் பெண்கள் குருவாகிற ஒரு சூழ்நிலையில் பல பிரச்சனைகள் அவங்கள வந்து உருவாக்குது. காரணம், இயற்கையாக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் மாற்றம், மனமாற்றம், இது எல்லாமே அவங்களுக்கு அந்த தன்மையை கொண்டாந்து கொடுக்கறதுக்கு இடைஞ்சல்களாகவே வருது. அதையும் தாண்டி சிலர் குருவ குருமார்களாக இருந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மனைவி சாரதாம்பாள், இப்படி நிறைய இன்னும் இன்னும் நிறைய பேரை சொல்லலாம். ஆனால் அவர்களெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியாமலேயே மறைந்து போனார்கள். இதனால் பெண்கள் குருவாகவில்லை என்ற அந்த உண் அந்த கேள்வி உண்மையானதாக மாறுகிறது.
காரணம், அவர்களை ஃபோக்கஸ் பண்ணுற பண்ணுறதில்லை, யாரும் முன்னிறுத்தி காட்டுவதில்லை. ஆனால் இப்பொழுது வீடியோ யுகம் இது. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமும் இப்போ நடக்கிறது அடுத்த நிமிஷம் வெளியில் வந்துடுது. அப்போது தவறு செய்வதும் வெளியில் வந்துடுது. அப்படி இப்போ வர பெண் குருமார்களை எல்லாமே ஒரு சிலரை தவிர மற்றவர்களெல்லாம் பணம் மோட்டிவோடு தான் ஆசிரமங்களை துவக்குகிறார்கள். அதனால் அவர்களை குரு என்று சொல்ல முடியாது. இவர்களிடம் இவ்வளவு கூட்டங்கள் ஏன் சேருது அப்படின்னா, மனிதனுடைய பேராசை. இங்கே போனால் அந்த பணம். இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேருடைய மனதில் பணமும் முக்கியம் என்பதனால் இந்த குரு கிட்ட போனால் பணம் சேருமோ, அந்த இடம் போனால் பணம் சேருமோ அப்படின்னு சொல்லி போக ஆரம்பித்தாங்க. எப்போ இந்த மாதிரி போகிறாங்களோ அதையே ஒரு வியாபாரமாக மாற்றிட்டாங்க. அப்போது ஒரு யாரையாவது வந்து ஒரு ரோட்டில் கொஞ்ச நாள் அப்படியே ஒரு பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்கள வந்து சித்தர்ன்னு சொல்லி ஒரு இடத்துல உட்கார வச்சு உடனே ஆசிரமத்தை கட்டி அவரை பெரிய ஆளாக்கி மக்கள் வந்து போகிற மாதிரியும் வருமானம் வர்ற மாதிரியும் சில ரொம்ப புத்திசாலித்தனமாக சிலர் செய்கிறாங்க. இதை வந்து சம்பந்தப்பட்ட ஆள் செய்யாமல் மூன்றாவது ஆள் வியாபாரத்துக்காக செய்கிறாரு. இப்படி தான் கோயில்களையும் கட்டுறாங்க. இது அத்தனையும் வியாபார நிமித்தமாக போவதால் மக்களுடைய பேராசை அங்கே பயன்படுகிறது. அப்போ குற்றம் சொல்ல வேண்டியது மக்களை தான். குருமார்கள் பெண்களில் இல்லை என்று சொல்ல முடியாது. உருவாக்குறதுக்கு நாம் தயாராக இல்லை. உருவானவர்களும் அவர்களுடைய நிலை புரிந்து எதற்காக வந்தோம் என்பதை தெரிந்து கொள்ளாமல் போகிறார்கள். இந்த மாதிரி நிறைய அமிர்தானந்தமையெல்லாம் பெண் தான், பெண் குருமார்கள் தான். அவர்கள் அவர்களுடைய வழியில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று ஆண்களிலும் நிறைய குருமார்கள் எப்பவுமே உண்டு. ஆக குருமார்கள் இல்லை என்பது ஒரு சரியான வார்த்தையாக தெரியவில்லை. இருக்கிறார்கள், முன்னிறுத்தப்படுவதில்லை, இது மட்டும்தான். அடுத்து என்னுடைய இந்த பதிவுகளில் ஏதேனும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் அந்த வரக்கூடிய என்னுடைய மொபைல் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். அல்லது பதிவாக கூட நீங்கள் உங்கள் கமெண்டில் அனுப்பலாம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.